அடுத்து இன்னொன்று, உங்கள் இஸ்லாமிலே தர்காவுக்கு போகிறவங்களாம் இருக்காங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க தர்காவில் வந்து இறந்தவங்கள புதைச்சது மூட நம்பிக்கை உள்ளவங்க அங்கே போவாங்கன்ட்டு. வேறு மதத்தை சார்ந்தவங்க எங்களை கூப்பிட்டு புரிய வைக்கிற உங்களுக்கு, உங்கள் மதத்தை சார்ந்தவங்கள என்னைக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி மூட நம்பிக்கையெல்லாம் வந்து உண்மை கிடையாது, பொய் கண்ணி செஞ்சுருக்கீங்களா, என்ன அது முயற்சி எடுத்திருக்கீங்க? இதுதான் சார்.
அதாவது எங்களை கூப்பிட்டு வைத்து தர்கா வழிபாட்டுக்கு போகாதது வந்து தப்புன்னு சொல்றீங்களே, நீங்க உங்களால கூப்பிட்டு சொன்னீங்களா அப்படின்ற கேள்வி ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. எப்படி நாங்கள் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சி நடத்துகிறோமோ இதே போல இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறோம். நீங்கள் யூடியூப்ல போய் டைப் பண்ணீங்கனாலே வரும். இனிய மார்க்கம் டைப் பண்ணாக்கா இந்த மாதிரியான பிற மத சகோதரர்களை நாங்கள் அழைச்சி நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சி வரும். அதே போல இஸ்லாமியர்களை அழைத்து இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம், இதை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா எங்களுக்கு முன்னாடி நாங்கள் இந்த பிரச்சாரத்தை கையில் எடுக்கும்போது மத குருமார்கள் இஸ்லாமியர்களையும் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா குரானை படிக்காதவங்களுக்கு புரியாதுன்ட்டாங்க. குரான் வந்து விளங்காது, அதை நீங்கள் படிக்கக்கூடாது என்று சொல்லி நாங்கள் சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா தடை போட ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய அந்த புரோகிதம் அடி வாங்குது, மக்களை ஏமாற்றி சுரண்டி பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த நிலை அடி வாங்கும்போது மக்களை வந்து எங்களை அணுக விடாமல் அவங்க தடுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. என்ன பண்ணோம்னாக்கா தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகளாக சமூகத்தில் போய் பிரச்சாரம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட வந்து ஓரளவுக்கு யார் எங்களை கிட்ட வந்து அந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொள்கிறார்களோ அவங்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். எங்களுடைய தாத்தாவை நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம், எங்கள் அம்மாவுடைய அப்பா அவங்களுடைய நிலை என்னன்னாக்கா ஒரு தர்காவை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு ட்ரஸ்டியாக இருந்தவங்க தான். அவர்களெல்லாம் கூட இன்றைக்கி இந்த ஏகத்துவ கொள்கைக்கு வந்து அதுக்கப்புறம் இறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரியான பிரச்சாரம் தான் நாங்கள் எங்கள் எப்படி உங்ககிட்ட எங்கள் மார்க்கத்தை பற்றி நாங்கள் எடுத்து சொல்கிறோமோ அதே மாதிரி முஸ்லீம்களிடத்திலையும் இஸ்லாம் என்றால் என்ன, குரான் என்ன சொல்கிறது, நபிகள் நாயகம் எதை சொன்னாங்க என்பதை நீங்களே படிங்க. இன்றைக்கி தமிழ் மொழிபெயர்ப்பு நிறைய வந்து விட்டது என்று அவங்களுக்கு எடுத்து சொல்லி அதை படித்து இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து மாற்றமாக அவங்கக்கிட்ட நம்ம செஞ்சுட்டு இருக்கிற சகோ தகவலை சகோதரருடைய கேள்விக்கு பதிலாக சொல்லி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.